அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH SOLAR. விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் radhapuram, அதுக்கு அருகாமையில் பரமேஸ்வரபுரம், அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே தரிசாக தான் இருக்குது. இனி தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்போட எங்களோட சோலார் பேனல்கள் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல நாங்கள் பயன்படுத்தி இந்த solar water pump project பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வாரி பிராண்டில் 405 வாட்ஸ் 8 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஓவரால் டோட்டல் டெப்த்து பார்த்தீங்கன்னா போர்வெல் 460 அடி ஆழம் இருக்குது. 420 அடியில் 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் நாங்கள் வந்து PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். ஒருவேளை கஸ்டமர் தரப்பில் ஒரு 5 HP 5 HPக்கு மேலே ஏசி இண்டக்ஷன் மோட்டர் இருந்துச்சுன்னா நம்ம பயன்படுத்திக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் அப்படின்ற அடிப்படையில் அதிகபட்ச வாரண்டி ஒரு விவசாயிக்கு கிடச்சிருது. கிட்டத்தட்ட 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட மோட்டார் கொடுக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், இந்த PMSM technology மூலமாக தண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த டிரைவ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாகவும் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை இதில் ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்களோட ட்ரைரன் கட் ஆஃப் ப்ரோக்ராமும் இதில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். அது மாதிரி தனித்துவமாக ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். 420 அடி ஆழத்துலேருந்து 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இது திருநெல்வேலி மாவட்டம் radhapuram அருகாமையில் பரமேஸ்வரபுரம் அருகாமையில் இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக உங்கள் விவசாய இடத்துல அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.